ஒரே ஒரு வைத்தியர், அதுவும் பேராசான் என்று மரியாதையாய் விளிக்கப்பட்ட வைத்தியர் வசீம் தாஜுதீனின் மரண அறிக்கையை திரிவுபடுத்தி ஆடிய மங்காத்தா ஆட்டம் பற்றி பலரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. இலங்கை அரச நிர்வாகம் கண்ட படு மோசமான துஷ்பிரயோகம் அது. வசீம் தாஜுதீனின் மரணத்தை பற்றி நாம் கடந்த வீடியோக்களில் பார்த்தோம். அப்போது நாம் தாஜுதீனின் தேகத்தை பிரேத பரிசோதனை செய்த சட்ட வைத்திய அதிகாரி பேராசிரியர் ஆனந்த சமரசேகர போலீஸ் விசாரணைகளுக்கு சரியாய் ஒத்துழைக்கவில்லை என்று மேலோட்டமாக சொல்லிக் கொண்டு போயிருந்தோம். இன்று ஆனந்த சமரசேகரவினுடைய பாவக்கதையை விரிவாக பார்க்கலாம். இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு மே மாதம் பதினேழாம் தேதி வசீம் தாஜுதீன் சென்ற வாகனம் நாரஹேன்பிட்டிய சாலிகா மைதானத்துக்கு அருகில் இருந்த மதிலில் விபத்துக்குள்ளாகி இறந்து போனதாக மறுநாள் இலங்கை பத்திரிகைகளில் செய்தி வெளியாகி இருந்தது. அதுவும் எங்கோ ஒரு மூலை. மே பதினெட்டு மே பத்தொன்பது என்பது Rajapaksa அரசுக்கு போர் வெற்றி திருவிழா தினங்கள். மிக கோலாகலமாக ஒரு பெருநாள் போன்று அந்த சடங்கை அன்றைய அரசு காலிமுகத்திடலில் கொண்டாடும் போது அத்தனை மீடியாக்களும் பரந்த அளவில் அதி முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகவே அது இருந்தது. ஆனால் ஒரு விஷயம், உலகத்தில் தனிநபர்கள் காரோட்டி கொண்டு போய் விபத்துக்குள்ளாகி இறந்து போன துன்பியல் சரித்திரங்களுடன் ஒப்பிடும்போது வசீம் தாஜுதீனின் மரணம் மிக வித்தியாசமாக இருந்தது. அவர் காரின் பயணிகள் சீட்டில் சீட் பெல்ட் அணிந்த நிலையில் இறந்து கிடந்தாராம். இந்த அவலத்தை பூதாகரமாக்கி மே பதினெட்டு பத்தொன்பது தினங்களில் செய்திகளை வெளியிட்டிருக்க முடியும். ஆனால் தொண்ணூறு வீதமான ஊடகங்கள் அன்றைய அரசு சொல்லும் கிளி ஜோசியங்களையே செய்திகளாக வாந்தி எடுக்கக்கூடிய காலம்தான் அந்த காலம். அந்த அளவுக்கு தான் அன்று ஊடக சுதந்திரமும் கூட இருந்தது. சரி, இனி விஷயத்துக்கு வரலாம். மே பதினெட்டாம் தேதி காலை வசீம் தாஜுதீனின் உடலை பரிசோதித்த பிரதான சட்ட வைத்திய அதிகாரி ஆனந்த சமரசேகர தன்னுடைய ஜூனியர்களான வைத்தியர்கள் ஸ்ரீயாந்த அமரசேன மற்றும் ராஜகுரு ஆகியோருக்கு தேகத்தை ஒப்படைத்து, இது ஆக்சிடென்ட் அல்ல, இதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருப்பது போல தெரிகிறது, இந்த பிரேத பரிசோதனையை கச்சிதமாக செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு வெளியே போனாராம். இரண்டு வைத்தியர்களும் உடனே பரிசோதனைகளை ஆரம்பித்தார்கள். மிக சொற்ப வினாடிகளிலேயே அவர்களுக்கு இந்த மரணம் விபரீதமான ஒன்று என்று புரிந்து போனது. காரணம், தாஜுதீனின் தொண்டை பகுதியிலும் நெஞ்சு பகுதியிலும் துவாரங்கள் இருந்தன. தொடை எலும்புகள் முழங்காலுடன் இணையும் இடங்கள் மோசமாய் நொறுக்கப்பட்டிருந்தன. மேலும் வசீம் தாஜுதீனின் ஆணுறுப்பும் கடுமையாக தாக்கப்பட்டிருந்தது. இவற்றையெல்லாம் தம் பரிசோதனை அறிக்கைகளில் குறித்து கொண்ட இரண்டு வைத்தியர்களும் தங்களுடைய வேலை முடிந்ததும் பிரேதத்தை ஃப்ரீசரில் போட்டுவிட்டு தங்களுடைய வேலையை பார்க்க போய்விட்டார்கள். சரியாய் காலை பதினோரு மணிக்கெல்லாம் தன்னுடைய ஜூனியர்களிடம் வேலையை ஒப்படைத்துவிட்டு எங்கோ சென்றிருந்த வைத்தியர் ஆனந்த சமரசேகர பகல் பன்னிரண்டு முப்பது அளவில் அவசரமாக திரும்பி வருகிறார். ஸ்ரீயந்தவும் ராஜகுருவும் எழுதியிருக்கக்கூடிய ரிப்போர்ட்டை படித்துவிட்டு தாஜுதீனின் பிரேதத்தை மீண்டும் வெளியே எடுத்து தனியாக பிரேத பரிசோதனையை ஆரம்பித்தார். அதாவது இந்த மரணத்தில் ஏதோ ஒரு விஷயம் இடறுகிறது, கவனமாய் பார்த்து வேலை செய்யுங்கள் என்று தன்னுடைய சகாக்களிடம் சொல்லிவிட்டு போன அதே ஆனந்த சமரசேகர மொத்தமாக தன்னுடைய நிலைப்பாட்டை நூற்றி எண்பது டிகிரியில் மாற்றிக்கொண்டு இது ஒரு விபத்தால் ஏற்பட்ட மரணம் என்று பிரேத பரிசோதனை அறிக்கையை வழங்கியிருந்தார். ஆரம்பத்தில் பிரேத பரிசோதனை செய்த வைத்தியர்களான ஸ்ரீயாந்தவும் ராஜகுருவும் ஆனந்த சமரசேகரவின் பிரேத பரிசோதனை அறிக்கைக்கு கூட இருந்த சாட்சிகளாய் கையொப்பமிட்டிருந்தனர். அத்தோடு தாஜுதீன் விவகாரம் விபத்து என்ற ஒரு பெரும் போர்வையால் மூடி மறைக்கப்பட்டது. ஆனால் இப்படி மூடப்பட்ட பொய்யில் விரிசல்கள் விழத் தொடங்கின. லங்கா இ நியூஸ் போன்ற இணையதளங்கள், ராவய போன்ற பத்திரிகைகள் கேள்வி எழுப்பிக் கொண்டு கட்டுரைகள் எழுதினாலும் பேஸ்புக்கில் தங்களுடைய அடையாளத்தை மறைத்தபடி சில ஐடிக்கள் இது ஒரு கொலை என்று சத்தியம் செய்து கொண்டிருந்தாலும் ராட்சதத்தனமான அன்றைய அரசின் ஊடக ஒடுக்குமுறையை மீறி சாமானியர்களிடம் இவை போய் சேரவில்லை. மூன்று ஆண்டுகள் உருண்டோடிய பிறகு இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் திகதி ஜனாதிபதி தேர்தலில் மஹிந்த Rajapaksa தோற்கடிக்கப்பட்டு நல்லாட்சி கோஷ்டி பதவிக்கு வந்ததும் வசீம் தாஜுதீனின் மரணம் தேர்தல் மேடைகளில் ஓட்டு அள்ளும் மெஷினாயிருந்ததும் உங்களுக்கு தெரியும். ராஜித சேனாரத்ன வசீம் தாஜுதீனின் கொலைக்கு மஹிந்த ராஜபக்சவினுடைய மனைவி ஷிரந்தி Rajapaksa சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் அலரி மாளிகையிலிருந்து தாஜுதீனை சித்திரவதை செய்த இடத்தில் இருந்த நபர்களுக்கு நாற்பத்தி இரண்டு தொலைபேசி அழைப்புகளை வழங்கியிருந்ததாகவும் மக்களை அச்சத்தில் உறையச் செய்யும் உரைகளை அந்த காலத்தில் ஆற்றியிருந்தார். பின்னாளில் ஷிரந்தியினுடைய கால்டன் இல்லத்துக்கு சொந்தமான டிஃபெண்டர் வாகனம் தாஜுதீனை பின்தொடர்ந்ததும் அது மூன்று முறை நிறப்பூச்சு அடிக்கப்பட்டு அடையாளம் மாற்றப்பட்டதும் சிஐடியால் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அன்றைய கோமாளி அரசு விசாரணை மேற்கொண்ட சிஐடி பணிப்பாளர் ஷானி அபேசேகர போன்றோருக்கு இந்த விசாரணை தொடர்பில் எந்த ஒத்துழைப்பையும் வழங்கவில்லை. ஷிரந்தி மற்றும் யோசித்தவின் பாதுகாப்புக்கு பொறுப்பாயிருந்த படை வீரர்களினுடைய விவரங்கள் மற்றும் குறித்த தினங்களில் பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் பற்றிய எந்த ஒரு விவரத்தையும் வழங்க ரணில் மைத்ரி அரசு மறுத்துவிட்டது. வசீம் தாஜுதீனின் உடல் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜூலை மாதம், அதாவது பாராளுமன்ற தேர்தலுக்கு சில வாரங்கள் இருந்த நிலையில் மீண்டும் தெஹிவள ஜுமா பள்ளிவாசல் மையவாடியிலிருந்து தோண்டி எடுக்கப்பட்டது. மீண்டும் தாஜுதீனை வெட்கமின்றி மேடைகளில் விற்கத் தொடங்கினார்கள் நல்லாட்சி ஆசாமிகள். தாஜுதீன் உடல் இரண்டாவது தடவையாய் பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. வைத்தியர் அஜித் தென்னகோன், வைத்தியர் ஜி பெரேரா, வைத்தியர் கொலம்பகே ஆகிய அந்நாட்களில் இலங்கையில் மிக பிரபலமான விசேட வைத்தியர் குழு பிரேத பரிசோதனையை நடத்தியது. தாஜுதீனின் சடலத்தின் தொடை எலும்புகளும் நெஞ்சு எலும்புகளும் தொண்டை குழி எலும்புகளும் காணாமல் போயிருப்பதை கண்டு பேரதிர்ச்சிக்குள்ளானது இந்த வைத்திய குழாம்.
இப்போது என்ன செய்வது? ஏற்கனவே உடல் அழுகிய நிலையில் இருக்கிறது. ஆனாலும் பரிசோதனை செய்தாக வேண்டும். தாஜுதீனின் சடலத்தை ஆரம்பத்தில் பிரேத பரிசோதனை செய்த வைத்தியர்கள் ராஜகுரு மற்றும் ஸ்ரீயாந்த அமரசேனா ஆகியோர் பிரேத பரிசோதனை செய்ய முனைந்த போது எடுத்த சம்பூர்ணமான எக்ஸ்ரே ரிப்போர்ட்டை எப்படியோ தேடி கண்டுபிடிக்கிறார்கள் விசேட வைத்தியர்கள். கூடவே அப்போது வைத்தியர்கள் ராஜகுருவும் ஸ்ரீயாந்தவும் எழுதிய வைத்திய அறிக்கையையும் படிக்கிறார்கள். தொண்டைக்குழி எலும்புகளும் நெஞ்சு எலும்புகளும் தொடை எலும்புகளும் சேதமாக்கப்பட்டிருப்பதாக ராஜகுருவும் ஸ்ரீயாந்தவும் அப்போது எழுதிய அறிக்கைக்கு சான்று பகரும் விதமாக அன்றைய எக்ஸ்ரே ரிப்போர்ட்டும் இருந்திருக்கிறது. அதாவது எக்ஸ்ரே ரிப்போர்ட்டில் எல்லா எலும்புகளும் பத்திரமாயிருந்தன, ஆனால் சேதமாக்கப்பட்டிருந்தன. ஆகவே வைத்தியர் ராஜகுரு மற்றும் ஸ்ரீயாந்தவின் பிரேத பரிசோதனைக்கு பிறகு தாஜுதீனின் எலும்புகளை களவாடியது யார், இதன் பின்னால் இருக்கக்கூடிய மறைகரம் யார் என்று விசாரணைகள் ஆரம்பமாகின. விடை தெரியாத கேள்விகள் எங்கும் ஆக்கிரமித்திருந்த நிலையில் விசேட வைத்தியர் குழு தாஜுதீன் கொடூரமாய் வதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதாக முடிவுக்கு வந்தது. தாஜுதீனை எங்கோ கொன்றுவிட்டு ஒரு விபத்தாய் நாடகமாடி இருக்கிறார்கள் என்று முடிவு செய்தார் ஷானி அபேசேகர. சிஐடி இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு தாஜுதீனின் பிரேத பரிசோதனையோடு சம்பந்தப்பட்ட தலைமை வைத்திய அதிகாரி ஆனந்த சமரசேகரவையும் அவருக்கு உதவியாளர்களாக இருந்த ராஜகுரு மற்றும் ஸ்ரீயந்த அமரசேனவையும் விசாரணை வலயத்துக்கு கொண்டு வருகிறார்கள். எலும்புகளுக்கு என்ன நடந்தது என்று ஆனந்த சமரசேகரவிடம் விசாரித்த போது தனக்கு எதுவும் தெரியாது என்று முதலில் கைவிரித்து விட்டார் அவர். வைத்தியர்களான ஸ்ரீயந்த மற்றும் ராஜகுருவிடம் விசாரணைகள் ஆரம்பமாகின. நாங்கள் பிரேத பரிசோதனை செய்தோம், நாங்கள் இன்று காணாமல் போயிருப்பதாக சொல்லப்படும் எலும்புகள் தொடர்பாக அறிக்கையும் எழுதி வைத்தோம். அது மட்டுமல்ல, தாஜுதீனின் உடலிலே ஏற்பட்டிருந்த அசாதாரண காயங்கள் பற்றி ஆனந்த சமரசேகரவிடமும் முறையிட்டோம் என்றார்கள். மேலும் இந்த எலும்புகளை வைத்தியர் ஆனந்த சமரசேகர வேறாக எடுத்துக்கொண்டார் என்று வைத்தியர் ராஜகுரு மேலும் ஒரு அறிக்கையை எழுதியிருந்தார். உடனே மீண்டும் சிஐடி ஆனந்த சமரசேகரவை நெருங்கியது. எலும்புகளை நீங்கள் எடுத்ததாக சொல்லப்படுகிறது, அறிக்கையும் இங்கே இருக்கிறது, எங்கே எலும்புகள் என்று எகிரினார்கள் சிஐடி ஆபீசர்கள். அதுவா, நான் மேலதிக பரிசோதனைகளுக்காக எடுத்தேன், அதை ஒரு ட்ராலியின் மீது வைத்தேன், அதன் பின்னர் எனக்கு மறந்துவிட்டது, அந்த எலும்புகளுக்கு என்ன நடந்தது என்று எனக்கு தெரியவில்லை என்று அடித்து விட்டார். ஆனந்த சமரசேகர பதில் கொடுத்த ஸ்டைலை வைத்தே சாட்சிகளை அழிப்பதில் அவர் துணை போயிருக்கிறார் என்ற முடிவுக்கு வந்தது சிஐடி. மீண்டும் ஆனந்த சமரசேகர, ராஜகுரு, ஸ்ரீயந்த அமரசேன ஆகியோரை ஒன்று சேர்த்து விசாரணைகள் ஆரம்பமாகின.
பிரேத பரிசோதனையை நீங்களா மேற்கொண்டீர்கள் என்று ஆனந்த சமரசேகரவிடம் கேட்டபோது எந்த தயக்கமுமின்றி ஆம், நான் தான் என்றார் ஆனந்த சமரசேகர. ஆனால் ஸ்ரீயந்தவும் ராஜகுருவும் அதனை மறுத்தனர். நாங்கள் தான் முதலில் மரண பரிசோதனை செய்தோம். எங்களுக்கு தாஜுதீனின் உடலில் காயங்கள் இருந்த இடங்கள் தொடர்பாக சந்தேகம் ஏற்பட்டது. நாங்கள் ஒன்று விடாமல் எல்லாவற்றையும் குறித்து வைத்திருக்கிறோம். இந்த நிலையில் ஆனந்த சமரசேகர மீண்டும் வந்தார். அவர் தனியே மரண பரிசோதனை மேற்கொண்டார். இது ஒரு விபத்து என்று தன் கடைசி அறிக்கையை எழுதினார். இவ்விடம் கிட்டத்தட்ட பலவந்தமாய்த்தான் கையொப்பத்தை வாங்கினார். நாம் கையொப்பம் வழங்காவிட்டால் இம் போஸ்ட் கிராஜுவேட் கற்கையினருக்கு அனுமதிக்கப் போவதில்லை என்று மிரட்டினார். எமக்கு வேறு வழி இல்லாமல் போனது, கையொப்பம் வைத்தோம் என்றார்கள். ஒரு மரண பரிசோதனை நடக்கும்போது அது எந்த வகையான மரணம் என்றாலும் சரி, அந்த மரண பரிசோதனை நடக்கும் நிகழ்வை புகைப்படம் எடுப்பார்கள். நீதிமன்ற விவகாரம் என்றபடியால் ஆவணமாய் சேமித்து வைக்க இப்படி ஒரு ஏற்பாடு இருக்கிறது. வசீம் தாஜுதீனின் மரண பரிசோதனை நடந்த நேரம் எழுபத்தொன்பது போட்டோக்கள் எடுக்கப்பட்டிருப்பதை கண்டுபிடித்தது சிஐடி. ஆனால் அதில் எந்த ஒரு போட்டோவிலும் ஆனந்த சமரசேகர இல்லை. நீங்கள் மரண பரிசோதனை செய்தால் இந்த புகைப்படங்களில் இருக்க வேண்டுமே, இந்த ஒரு போட்டோவிலும் நீங்கள் இல்லையே என்று சிஐடி கேட்டபோது, இல்லை, என்னை காட்சிப்படுத்தாமல் மற்றவர்களை வைத்து போட்டோ எடுக்கவும் என்று நான் தான் சொன்னேன் என்று மற்றொரு அபூர்வமான காரணம் சொன்னார் ஆனந்த சமரசேகர. உடனே போட்டோகிராஃபர் அழைக்கப்படுகிறார். இவர் என்ன சொல்லுகிறார், இவரை எடுக்காமல் ஏன் போட்டோ எடுத்தீர் என்று கேட்டபோது, இதென்ன பைத்தியக்கார கதை, இவர் அகப்படாமல் போட்டோ எடுப்பதா எனது வேலை, நான் மரண விசாரணைகளுக்கான உத்தியோகபூர்வ போட்டோகிராஃபர், துல்லியமாய் அனைத்தையும் ஆவணப்படுத்துவது என் கடமை என்றார் அவர். இதன் மூலம் ஆனந்த சமரசேகரவின் மற்றொரு பொய் அம்பலமானது. ஆனந்த சமரசேகர ஒரு பெரும் குற்றம் ஒன்றை தாழ்பால் போட்டு மூடும் காரியத்தில் இறங்கியிருப்பது நிரூபணமானது. ஆனந்த சமரசேகர வசமாய் இறுகியிருந்தார். ஒரு கட்டத்தில் நிதானம் இழந்து போய் இனிமேல் என்ன ஆகும், எல்லாம் முடிந்து விட்டது தானே என்று கேட்டார். அதற்கு சிஐடி ஆபீசர்கள், இனிமேல் தான் ஆரம்பமாக போகிறது, உங்களுக்கு வந்த தொலைபேசி அழைப்புகளை வைத்து விசாரணை நடக்க இருக்கிறது என்றார்கள். அவ்வளவுதான். ஆனந்த சமரசேகர அந்த இடத்திலேயே சிறுநீர் போய்விட்டாராம். சிஐடி ஆபீஸில் ஆனந்த சமரசேகரவுக்கு ஏற்பட்ட இந்த நிலைமை தொடர்பாக அப்போது ராவய பத்திரிகை ஒரு விரிவான கட்டுரை ஒன்றையும் எழுதியிருந்தது. இதேவேளை காணாமல் போன எலும்புகள் நெவில் பெர்னாண்டோ மருத்துவமனையில் இருக்கலாம் என்று சந்தேகம் கிளம்பவே சிஐடி நெவில் பெர்னாண்டோ மருத்துவமனைக்கு படையெடுத்தது. சைட்டம் என்று அந்த நாட்களில் அழைக்கப்பட்ட நெவில் பெர்னாண்டோ மருத்துவமனை மற்றும் மருத்துவ கல்லூரியில் ஆனந்த சமரசேகர அப்போது மேலதிகமாய் பணிபுரிந்து கொண்டிருந்தார்.
நெவில் பெர்னாண்டோ மருத்துவமனைக்கு சென்ற சிஐடி மருத்துவ ஆய்வுக்கூடங்களை பரிசோதித்த போது மற்றுமொரு அபூர்வ மோசடியை கண்டறிந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு மே மாதம் முதலாம் திகதி குண்டுவெடிப்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவுடன் கொல்லப்பட்ட நபர்களின் எலும்புகளை எல்லாம் லாவகமாய் நெவில் பெர்னாண்டோ மருத்துவ பீடத்துக்கு ஆனந்த சமரசேகர கொண்டு வந்திருப்பது தெரிய வந்தது. தாஜுதீன் விவகாரத்தில் சாட்சிகளை அழித்த குற்றச்சாட்டுக்காகவும் அரச பகுப்பாய்வு திணைக்களத்தில் இருக்க வேண்டிய எலும்புகளை தாம் பணிபுரியும் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதால் பொது சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டுக்காகவும் கைது செய்யப்பட்டார் ஆனந்த சமரசேகர. முன்பிணை கோருவதும் கைது செய்யப்பட்டு பிணையில் வருவதுமாய் மூன்று நான்கு ஆண்டுகள் இப்படியே கழிந்தன. ஆனந்த சமரசேகரவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அவர் இறந்து போனவுடன் கொழும்பு மேல் நீதிமன்றம் இந்த வழக்கு முடிவுக்கு வருவதாக அறிவித்தது. பாருங்கள், ஒரு மருத்துவர் தன்னுடைய கடமையை செய்யாது தவறுவிட்டு ஒரு குற்றத்தை யாருக்காகவோ மறைக்க போனதன் விளைவுகளை பாதாள கும்பல் போல ஆட்சிக்கு உடந்தையாக இருந்த ஆனந்த சமரசேகர போன்ற வைத்தியர்களும் அனுர சேனாநாயக்க போன்ற டிஐஜிக்களும் தாஜுதீனின் மரணத்தின் பங்குதாரராகி போனார்கள். இன்று தாஜுதீனை பின்தொடர்ந்த வாகனத்தில் இருந்ததாய் உறுதி செய்திருக்கும் கஜ்ஜா எல்லாம் சும்மா ஏவல் அம்புகள் தான். படிப்பறிவில்லாத பாதாள பேர்வழிகள் அவர்கள். ஆனால் பேராசிரியர் ஆனந்த சமரசேகரவும் இந்த கொலைக்கு ஏதோ ஒரு விதத்தில் துணை போயிருக்கிறார். என்ன படித்து என்ன பலன்? மெத்த படித்த அவரையும் மனம் பேரி கஜ்ஜா போன்ற குழுமத்துடன் தான் சேர்க்க வேண்டியிருக்கிறது.